நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்திய பொருளாதாரத்தில் பணவீக்கம் இலக்கு அளவை விட குறைவாக உள்ள காரணத்தினால் மீண்டும் இந்திய ரிசர்வ் வங்கியானது அதன் ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு வங்கிகள் கடன்களுக்கான வட்டி விகிதத்தை குறைத்து வருகின்றன. அந்த வகையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ரெப்போ இணைப்பு கடன் விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்து எட்டு புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதத்திலிருந்து எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதமாக குறைத்துள்ளது. இந்த மாற்றியமைக்கப்பட்ட வட்டி விகிதம் ஜூன் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைச்சிருக்காங்க. அண்ட் பல வங்கிகள் இந்த ரெப்போ வட்டி விகித குறைப்பின் காரணமாக வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதத்தையும் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஐஓபியில வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எட்டு புள்ளி எட்டு ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டு எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீதமாக இருக்கு. இந்த மாற்றி அமைக்கப்பட்ட வட்டி விகிதம் ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து அமலுக்கு வந்ததாக வங்கி தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.